வெயில் கிளம்பாததுக்கு முன்னே தயிர் சிலுப்பி வெண்ணெய் எடுப்பாங்க. வெயில் நேரத்துலலாம் வெண்ணெய் வந்து சேராது. ஆ
பானகம் ரெடி பண்ணுறதுக்கு எலுமிச்சம்பழச்சாறு வந்து நார்த்தங்காயும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
My country food YouTube channel மூலமாக லண்டனைச் சேர்ந்த ராணி அக்கா என்பவர் பக்த கோடிகளுக்கும் பக்த கோடி மெய்யன்பர்களுக்கும் நீர் மோரும் பானகமும் வழங்க தயாராக இருக்கிறார்கள். ஆலயத்தின் உட்புறம் உள்ள பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் லண்டனைச் சேர்ந்த ராணி அக்கா அவர்கள் வழங்கக்கூடிய நீர்மோர் மற்றும் பானகத்தினை பெற்று பலன் பெறுமாறு கோயில் கமிட்டியின் சார்பாகவும் கிராம கமிட்டியின் சார்பாகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன இந்த ஐஸ் மோரும் ஐஸ் நீர் பானகமும் இந்த வெயிலுக்கு எப்படி இருக்கும்?
இந்த கோடை வெயிலுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்க நம்பி ஒருத்தராக கொடுக்க சொல்கிறாங்க.
ம்
சித்திரை மற்ற வெயிலெல்லாம் ஒருத்தர் தாங்க முடியலை வெயிலுக்கு புள்ள குட்டியெல்லாம்.
ம்
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூற்றம்பது பேருக்கு வந்து ஐஸ் மோர், ஐஸ் பானகம் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமிக்காக இன்னைக்கு வந்து ஐஸ் மோரும் பானகமும் கொடுக்குறாங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இந்த சித்திரை மாத்தையில் வெயில் வந்து வீட்டை விட்டு வெளியில் கிளம்ப முடியாது, அந்த அளவுக்கு வெயில் இருக்குது. இந்த ராணி தங்கச்சி வந்து ஐஸு மோரும் ஐஸு பானகமும் கொடுக்குது. அவங்க மனசு நல்லா, அவங்க மனசு முடிய நல்லா இருப்பாங்க. அவங்க பிள்ளைங்க அவங்க எல்லாருமே எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இந்த சித்திரை கோடை வெயிலில் வந்து மக்கள்லாம் வெளியே போக முடியலை. அந்த மாதிரி வெளியில் போக முடியாத நேரத்தில் வந்து லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து குளு குளுன்னு மக்களுக்கு வந்து குளு குளுன்னு ஐஸ் மோரும் பானகமும் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பங்கள் எல்லாமே நல்லா இருக்கணும். இந்த கோடை வெயிலுக்கு கொடுக்குறாங்க பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க என்னென்ன செய்யணும்னு சொல்லி. இந்த மாத்தைக்கு வந்து என்ன மக்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி அந்த மாதிரி பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அவங்க குடும்பங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம். வாங்க இப்போ ஐஸ் மோருக்கும் ஐஸ் பானகத்துக்கும் எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
வாங்க வெட்டி எடுத்துக்குவோம்.
பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணிக்கலாம்.
ராணியக்கானாலும் இந்த வெயிலுக்கு வந்து நீர் மோரும் பானகமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ அதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இஞ்சி போடணும்.
பொடிசாரி என்னமா தேலம்
பானகத்துக்கு வந்து நார்த்தங்காய் கழுவி எடுத்துக்கலாம்.
என்ன இந்த ஐஸ் மோரும் ஐஸ் நீர் பானகமும் இந்த வெயிலுக்கு எப்படி இருக்கும்?
தொடர்ந்து இந்த கோடை வெயிலுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்க நம்பி ஒருத்தராக கொடுக்க சொல்கிறாங்க.
ம்
சித்திரை மற்ற வெயிலெல்லாம் ஒருத்தர் தாங்க முடியலை வெயிலுக்கு புள்ள குட்டியெல்லாம்.
ம்
அதனால வந்து பா நம்ம வந்து வீடியோ பார்க்குறவங்களும் நம்ம ஸ்பான்சர் பண்ணுறவங்களும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆனால் பார்த்து பார்த்து செய்கிறாங்க பாரு, எந்த சீசனுக்கு எதை எது செய்யலாம்னு.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் பெரிய விஷயம் இதில்.
எல்லாருக்கும் வந்து நம்ம ஜில்லுன்னு சாப்பிடணும்னு காசு வயசானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் நேரத்தில் ஏதோ கூலிங்காக சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களால போய் வாங்கி சாப்பிட முடியாது. அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து ஐஸ் மோரும் பானகமும் கொடுக்குறாங்க.
அதோடு இல்லாமல் ஆனந்தி, கடையில் போய் வாங்கி சாப்பிட்டோம்னா ஒரு கிளாஸ்னால் ஒரு கிளாஸ் தான் கொடுப்பாங்க.
ம் ஆமாம்
இது அவங்க குடிச்சிட்டு மறுபடியும் கேட்குறாங்க கொடுக்குறேன்னு ஆனந்தி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவங்களுக்கு வயிறு நிறைய இந்த கூலிங்கோட குடிக்கிறாங்க ஆனந்தி.
ஆமாம்.
அது என்னத்தை தான் நீ காசு கொடுத்து வாங்கி கொடுத்தாலும் மறுபடியும் இன்னொன்று கேட்டால் தான் கொடுப்பாங்க. கொஞ்சோண்டு ஊற்றுங்கன்னா ஊற்ற மாட்டாங்கல்ல. இங்கே அப்படி கிடையாதுல்லண்ணா, எவ்வளோ கேட்குறாங்களோ அவ்வளோ எவ்வளோ ஊற்றி கொடுக்குறானா.
ஐஸ் மோருக்கு வந்து மாங்காய், இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாமே வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
தம்பி ஜூஸ் போடுறதுக்கு தான் இப்போ அதை பானகம் ரெடி பண்ணுறதுக்கு எலுமிச்சம்பழச்சாறு வந்து நார்த்தங்காயும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஜூஸா? சார் எப்படி இருக்கு?
சாறு சரியான சாறாக இருக்குது. நல்ல நீரோட்டத்தில் உள்ள மரம் சாறு.
ம்
பானகத்துக்கு வந்து வெள்ளத்தை நைஸாக நச்சு வச்சுருக்கோம். அதை கலக்கிக்கலாம் தண்ணியில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். வெள்ளம் கரையிற அளவுக்கு.
ம்
இதே எடுத்துகிட்டு உடச்சி போட்டுக்குவோம்.
பார்க்கறதுக்கு செமையாக இருக்கு. ஐஸ் கட்டியாக தாங்க இருக்கு, தண்ணி இல்லை.
ம்
ம் வெறும் ஐஸ் கட்டி தான். இங்கே இருங்க. ஏ அப்பா, கையை பிடிக்க முடியல.
என்ன ஆனந்தி
ஏ மரத்து போகுது.
வந்தா பார்ப்போம்.
ஆ
இங்கே இருங்க அத்தான், இது ஒரு சைஸாக இருக்கு பாருங்க. சரியான கூலிங்கு.
ம் எப்படிண்ணா இருக்கு?
சரியான ஐஸ் கட்டில்ல, இந்த வெயில் நேரத்துக்கு ஏற்ற ஐஸ் கட்டிப்பா.
வயிறு குளு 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 குளுன்னு இருக்குங்கத்தா.
ஆ அவங்க வாழ்த்தலைனாலும் இந்த வயிறு வாழ்த்தையாக குடிச்சிட்டு கூழு கூழுன்னு அவங்க வாயால் வாழ்த்தி விடலனாலும் இது போய் அவ்வளோ கூலிங்காக வாழ்த்தும்.
ம் அப்பா கை மரத்து போகுதே எப்படி? இங்கே இருங்க.
ம் ஊற்று ஊற்றுங்க ஊற்றுங்க.
ஐஸ் மாதிரியா இருக்கும் ஐஸ் கட்டி.
நான் வீட்டில்
இது கூட நார்த்தங்காய் சாறு சேர்த்துக்கலாம். சுக்கு, ஏலக்காய் தூள், துளசி, இது மூணையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் நல்லா கலந்துக்கலாம்.
ஊற்றி விடவாங்கத்தா.
ஊற்றி விடு சூப்பரான பானகம் ரெடி ஆகிட்டு.
கலர் மாறணும். ஏன்னா ஊறணும் ஊறணும்.
ம் அது கரைய கரைய தான் கலை கரையணும்ல என்ன?
கடை கட்டிய கடை கீழே பொறுமையாக எடு. என்ன தடுக்கிற?
இருக்கும் இருக்கும் எல்லாம் கரையும்.
இன்னும் வெள்ளமெல்லாம் கிடக்கு தம்பி, சின்னதாக தூளுவா கரையணும் எல்லாம்.
சரி சரி சரி.
சூப்பரான பானகம் ரெடி ஆகிட்டு அடுத்தது நீர்மோர் ரெடி பண்ணிக்கலாம்.
வெயில் கிளம்பாததுக்கு முன்னே தயிர் சிலுப்பி வெண்ணெய் எடுப்பாங்க. வெயில் நேரத்துலலாம் வெண்ணெய் வந்து சேராது. ஆ.
தயிர் அது கூட சேர்த்துக்கலாம்.
ம்
அரைச்சி வச்ச பொருளெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்துக்கலாம்.
ரொம்ப நுறுக்க வேணாம், கட்டி கட்டியே போட்டால் தான் கொஞ்சம் கூலிங் நல்லா நிற்கும்.
சாப்பாடு டப்பா, டிஃபன் பாக்ஸ்.
கொஞ்சம் கையை மா அது கட்டி கட்டியாக உழுவு தம்பி ஐசி ஜாக்கிரதை தம்பி, நல்லா தெரிக்குது.
ம்
மூளை மூளை அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்கப்பா.
உப்பு உப்பு. ம்
கடைசியாக உப்பு சேர்த்துக்கலாம். குளு குளுன்னு பானகம் ரெடியாக இருக்குது. அது கூட ஐஸ் மோரும் ரெடியாக இருக்குது.
இது கூட பேப்பர் கப்பும் ரெடியா இருக்கு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயிலுக்கு வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
எல்லாமே கார்ல ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் வெயில் பட்டை கிளப்பு வா தம்பி, கொண்டு கொடுத்து வந்துடுவோம் ஆனந்தி.
பாருங்க, ஐஸ் மோரும் பானகமும் கொண்டு வந்துட்டா இப்ப எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
அம்மனின் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு லண்டனைச் சேர்ந்த ராணி அக்கா என்பவர் பக்த கோடிகளுக்கும் பக்த கோடி மெய்யன்பர்களுக்கும் நீர்மோரும் பானகமும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
கொண்டு வந்து தான் இருக்கும்.
பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் பயன்பெறுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லண்டனைச் சேர்ந்த ராணி அக்கா என்பவர் அம்மனின் சித்திரை திருவிழாவிற்கு நீர்மோரும் பானகமும் அன்பளிப்பாகவும் நன்கொடையாகவும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் ஆலயத்திற்கு இடதுபுறம் உள்ள லட்சுமி விநாயகர் சன்னதியில் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் பயன்பெறுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆலயத்தின் உட்புறம் உள்ள பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் லண்டனைச் சேர்ந்த ராணியக்கா அவர்கள் வழங்கக்கூடிய நீர்மோர் மற்றும் பானகத்தினை பெற்று பலன் பெறுமாறு கோயில் கமிட்டியின் சார்பாகவும் கிராம கமிட்டியின் சார்பாகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அம்மனின் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு லண்டனைச் சேர்ந்த ராணி அக்கா என்பவர்கள் பக்த கோடிகளுக்கும் பக்த கோடி மெய்யன்பர்களுக்கும் நீர்மோர் மற்றும் பானகம் ஆலயத்தின் அருகாமையில் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே உள்ள பக்தர்களும் மெய்யன்பர்களும் அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு
அவங்களுக்கு வேணுமா கேட்டோம்,
ஆ
பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவங்களுக்கு வேணுமா உள்ள?
லண்டனைச் சேர்ந்த ராணி அக்கா என்பவர் பக்த கோடிகளுக்கும் பக்த கோடி மெய்யன்பர்களுக்கும் நீர்மோரும் பானகமும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் பயன்பெறுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆலயத்தின் உட்புறம் உள்ள பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் லண்டனைச் சேர்ந்த ராணியக்கா அவர்கள் வழங்கக்கூடிய நீர்மோர் மற்றும் பானகத்தினை பெற்று பலன் பெறுமாறு கோயில் கமிட்டியின் சார்பாகவும் கிராம கமிட்டியின் சார்பாகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அம்மனின் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு லண்டனைச் சேர்ந்த ராணி அக்கா என்பவர்கள் பக்த கோடிகளுக்கும் பக்த கோடி மெய்யன்பர்களுக்கும் நீர்மோர் மற்றும் பானகம் ஆலயத்தின் அருகாமையில் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
வாங்க, அப்படியே இந்த கப்பை வாங்கிட்டு வாங்க. கப்பு வாங்கினா நீங்கள் வாங்கிக்கங்க. மோர்
தம்பி, ஆ ஆ ஆ
ஆலயத்தின் உட்புறம் உள்ள பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் லண்டனைச் சேர்ந்த ராணியக்கா அவர்கள் வழங்கக்கூடிய நீர்மோர் மற்றும் பானகத்தினை பெற்று பலன் பெறுமாறு கோயில் கமிட்டியின் சார்பாகவும் கிராம கமிட்டியின் சார்பாகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சோமசேகரபுரம் என் கருணாநிதி பூசாரி ரூபாய் ஐநூறு, கண்ணாரப்பேட்டை டி தமிழ் பிரபு ரூபாய் ஐநூத்தி ஒன்று, ராயநல்லூர் கே முருகேசன் ராதிகா.
என்னங்கண்ணா கப்பு தானே? இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க.